ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்த்திருப்போம், ஏன் யூஸ் பண்றோம்னு பார்த்திருப்போம், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்திருப்போம், யாரெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்னு கூட பார்த்திருப்போம். ஆனா பர்டிகுலரா இது வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம். அகைன் யூஸ் பண்றது யூஸ் பண்ண வேண்டாங்கிறத பத்தி தான். ஆனா எப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கல அப்படின்னாலும் பிரபஞ்சம் அதோட வேலையை பார்த்துட்டு தான் இருக்கு. இப்போ அந்த பிரபஞ்சம் நமக்காக வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம நோட்டீஸ் பண்றதுக்கான ஒரு டைம் தான் இந்த ஈர்ப்பு விதி வந்து நம்ம காதுல வந்து விழுகிறதா இருக்கட்டும், இல்ல நம்ம கேள்விப்பட்டு நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிற டைம் வந்து அப்பதான் வரும். நமக்கு அந்த குடுப்பினை இருந்துச்சுன்னா தான் ஈர்ப்பு விதியை பத்தி நமக்கு தெரிய வருங்கிறத வந்து ஸ்ட்ராங்கா நான் பிலீவ் பண்றேன். சோ இப்ப யார் ஈர்ப்பு விதியை யூஸ் பண்ணிக்கலாம்? அதாவது அகைன் சொல்றேன், நம்ம யூஸ் பண்ணாலும் பண்ணலைனாலும் ஈர்ப்பு விதி அதுக்குண்டான வேலையை நம்ம கூட அசோசியேட் ஆகி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஈர்ப்பு விதியை ரொம்ப பேசிக்கா இவங்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். சோ நீங்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. லைஃப் டைம் யூஸ் பண்ணக்கூடாதான்னு அப்படி கிடையாது. எப்ப நான் சொல்ற விஷயத்துக்கிட்ட நீங்க வந்துட்டீங்களோ அப்ப நீங்க யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்ன விஷயங்கிறத இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நமக்கு என்னைக்குமே எல்லாருமே காமனா சொல்ற விஷயம், எந்த ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே பொறுமையா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன் நம்ம பொறுமையா இருக்கணுங்கிறத வந்து ரொம்ப ஒரு சாதாரண வார்த்தை தான், அமைதியா இருக்கிறது, நிதானமா இருக்கிறது, பொறுமையா இருக்கிறதுன்னு. இவங்க மட்டும்தான் லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ண முடியும், சரிங்களா? இந்த ஒரு பொறுமை அப்படிங்கறத வந்து ஒரு ஹேபிட் நமக்கு இன்பில்ட்டா இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த ஒரு ஹேபிட் வந்து நம்ம வளர்த்துக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இத்தனை வருஷமா நம்ம வேற ஒரு மனநிலையில இருந்திருப்போம், இல்ல வந்துட்டு நம்ம மெச்சூரிட்டி லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வந்திருப்போம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திங்க் பண்ண மாதிரி இப்ப திங்க் பண்ண மாட்டோம். ஈவன் நேற்று திங்க் பண்ண மாதிரி கூட நம்ம இன்னைக்கு திங்க் பண்ண மாட்டோம். அப்படிங்கும் பொழுது நமக்கு நிறைய எக்ஸ்போஷர் கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம நிறைய சுச்சுவேஷன்ஸை டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். மத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குது நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நம்ம லைஃப்ல என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்றோம் இல்லையா? சோ இப்போ இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, இப்ப எங்கிட்ட கிளாஸ் வராங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து பேசும்பொழுதே அவங்களோட அந்த அர்ஜ் மைண்ட் செட் வந்து எனக்கு புரிஞ்சும். எனக்கு வந்து இது பண்ணுங்க, இந்த டேட்டுக்குள்ள எனக்கு இது வேணும், அந்த டேட்டுக்குள்ள அது வேணும் அப்படின்ட்டு ஏதோ நம்ம ஹோட்டல்லையோ அமேசான்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ற மாதிரி அந்த டேட்டுக்குள்ள பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான எமோஷன்ஸ், நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க இப்போதைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஏன்னா நீங்க வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா எப்ப பார்த்தாலுமே நமக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒரு ஓடிட்டே இருப்போம். இது வேணும், இது முடிச்சோம், அது வேணும், அது முடிச்சா அது வேணும் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா மேனிஃபெஸ்ட் ஆகும் தான். ஆனா இதெல்லாம் எப்ப அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறதுக்கு நம்ம வரணும் அப்படின்னாலே நம்ம ஈர்ப்பு விதிக்குள்ள இருக்கணும். அந்த ஈர்ப்பு விதிக்குள்ள நீங்க வரீங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட ரொம்ப புஷ் பண்ணக்கூடாது. ரொம்ப முதல்ல உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து மெடிடேஷன்ஸ் வீடியோ பார்த்துருக்கோம் இல்லையா? நம்மளோட மைண்டை வந்து கொஞ்சம் காம் பண்ண ட்ரை பண்ணணும். நம்ம நினைச்சது கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி அதை ஜஸ்ட் வாட்ச் பண்ணணும், கவனிக்கணும். இந்த ஒரு குணம் உங்கள்கிட்ட இருக்குது. இல்லைங்க நான் வந்துட்டு அப்பெல்லாம் முடியாது, ஈர்ப்பு விதி வந்து பண்ணா எல்லாமே கிடைக்கும்னு சொன்னாங்க, நான் வந்துட்டேன், நான் இப்போ வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எனக்கு வேணும், நான் நினைச்சதுக்கு ஆப்போசிட்டாலாம் நடக்கக்கூடாது, நான் என்ன நினைச்சனோ அது அப்படியே எக்ஸாக்டா வேணும் அப்படின்னுட்டு நம்ம அந்த ஆர்டர் போடுறோம், எனக்கு அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறோம் இல்லையா? அந்த ஒரு ஸ்டபானிட்டி வந்து நமக்கு நம்மள அறியாமையே நமக்குள்ள இருந்து ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அப்ப என்ன நமக்கே தெரியாம என்ன இருக்கு அன்கான்சியஸா இந்த விஷயம் வேணும் இல்ல அப்படின்னா என்னால அதை அக்செப்ட் பண்ண முடியாது. நம்ம லைஃபோட அந்த எப்படி சொல்லுவாங்க தார்மீக தத்துவமே என்ன அப்படின்னா அக்செப்டன்ஸ் வேணும், சரண்டர் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும், எனக்கு என்ன நடந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலையில நம்ம இருக்கணும். சரண்டரன்ஸ் நம்பணும், இந்தா நான் எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன், நீ பண்ணி கொடு பண்ணாம போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா என்னோட மொத்த பொறுப்பையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், நீ பாத்துக்கோ அப்படிங்கிற இந்த ரெண்டு குவாலிட்டிஸ் மட்டும் நம்ம கிட்ட இருக்குன்னா நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்ப நான் சொல்லிட்டேன் இல்லையா, அதனால நான் வந்துட்டு இப்போ இருந்து இந்த செகண்ட்ல இருந்து நான் அர்ஜாலாம் இருக்க மாட்டேங்க, நான் ரொம்ப பொறுமையா நிதானமாலாம் இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கூட பிராக்டிக்கலா உங்களோட லைஃப்ல அது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம மைண்டு நம்ம பிரெயினோட பேட்டர்ன் எப்படி இருக்கும்னா, நம்ம ஒண்ணு நினைக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளவு சீக்கிரம் நமக்கு நடக்கணும், எவ்வளவு சீக்கிரம் அது கிடைக்க முடியுமோ அதுக்குண்டான எல்லா வேலையும் பார்ப்போம். அதை வந்து ஏமாற்றத்துல முடிஞ்சதுன்னா நம்ம ரொம்ப நெகட்டிவ் ஆகும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இதுக்குள்ள, சரிங்களா? நான் இப்ப வந்து மேலோட்டமா சொல்லியிருக்கேன். என்னன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனை யாரும் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அர்ஜ் பண்றோம், எனக்கு இது இப்படியே வேணும், எனக்கு இப்படி கண்டிப்பா வேணும் அப்படின்ட்டுலாம் ரொம்ப ஸ்டப்பனா இருக்கீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணாதீங்க, நான் மேலோட்டமா சொல்லிட்டேன். அப்ப யாரு யூஸ் பண்ணலாம்? ரொம்ப அமைதியா இருக்கவங்க. அந்த அமைதியான குவாலிட்டிஸ நீங்க இப்போ இருந்து உங்க டெய்லி லைஃப்ல வளர்த்துக்கணும், சரிங்களா? நீங்க வந்து அதை எல்லா விஷயத்துலயுமே எந்தெந்த விஷயத்துல எல்லாம் உங்களால பொறுமையா ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கறத நீங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? நீங்க சொன்ன டைமுக்கு ஒருத்தர் வரல, இல்ல உங்களால நீங்க சொன்ன டைமுக்கு ரீச் பண்ண முடியல, இல்ல நீங்க கேட்ட ஒரு விஷயம் நடக்கல, இல்ல வந்துட்டு ஏதோ ஒண்ணு மிஸ்கம்யூனிகேஷனா இருக்கு, இல்ல வந்து தப்பே இல்லாம உங்க மேல வந்து ஒரு பிளேம் பண்ணிட்டாங்க, உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒரு ஈவன் ஏதாவது ஒரு விஷயம் நீங்க சாப்பிடலாம்னு நினைச்சிருப்பீங்க, அந்த கடை இல்ல, இல்ல அந்த டிஷ் அங்க இல்ல அப்படின்னாலுமே இப்படி சாதாரணமான விஷயங்களுக்கு நீங்க அப்செட் ஆகுறீங்க அப்படின்னா இதையெல்லாம் கொஞ்சம் மாத்துங்க. ஓகே, இது இல்லைன்னா என்ன பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படிங்கும்போது பரவாயில்ல நம்ம பாத்துக்கலாம், அடுத்தது பண்ணிக்கலாம், இதை வேற மாதிரி யோசிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க யோசிக்க என்ன ஆகும்னா நம்ம சப்கான்சியஸ் வந்து ஒரு அமைதி நிலைக்கு நம்ம அதை கொண்டு போவோம்.
சரிங்களா? எப்பவுமே நம்ம கான்சியஸா ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த கான்சியஸா நீங்க எதையெல்லாம் பார்த்து எதுக்கெல்லாம் இவ்வளவு நாள் டென்ஷன் ஆகி எதையெல்லாம் உங்களுக்கு பிடிக்காம எதெல்லாம் வேண்டான்னு இப்படி இருந்ததோ இது எல்லாம் தான் ஆட்டோமேட்டிக்கா நம்ம சப்கான்சியஸ்ல இருக்கும் இல்லையா? சோ அந்த ஆழ்மனம் அந்த ஒரு உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் உங்க ரியாலிட்டியிலேயே கொடுக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் நம்ம நிறைய பேர் அதை வந்து கவனிக்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு யாருமே ரெடியா இல்லை. அது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம் கூட. ஏன்னா எல்லாருமே டைரக்டா எப்படின்னா எனக்கு வந்து அந்த மரத்துல இருக்கு மாங்காய் இருக்குன்னா நான் டைரக்டா நான் கஷ்டப்பட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டெல்லாம் நான் அதுக்கு ட்ரையே பண்ண மாட்டேன், கண்ணில் பார்த்தோன்னே எனக்கு விழுந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சோம்பேறி ஆயிட்டோம். ஸோ வந்துட்டு அந்த சோம்பேறித்தனமெல்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன்ல உதவாது, வேலைக்கு ஆகாது. யாரெல்லாம் மெனக்கட ரெடியா இருக்கிறீங்க, யாரெல்லாம் வேலை செய்ய ரெடியா இருக்கீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் ஈர்ப்பு விதி. நீங்க நினைச்சபடி சரியா ஒர்க் பண்ணும். இல்லைன்னா அது பாட்டுக்கு ஒர்க் பண்றப்போ நீங்க பாட்டுக்கு உங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கலாம். அந்த ரெண்டு விஷயமுமே அந்த கொலிஷன் ஆகாம ரெண்டு பேரலா நினைச்ச மாதிரி போகணும் அப்படின்னா நம்ம வேலை செய்ய தயாரா இருக்கணும். வேலைன்னா என்னங்க, போய் நான் ரோட்ல நின்றுட்டு டிராபிக் போலீஸ் மாதிரி வெயில கஷ்டப்பட்டு வேலை பாக்குறதா, இல்ல விவசாயம் பண்றதா, இல்ல என்ன கஷ்டப்பட்டு என்ன வேலை பாக்குறோம்? ஒண்ணுமே இல்ல, அமைதியா இருங்கன்னு சொல்றோம். அந்த அமைதியா இருக்கிற விஷயத்த கூட நம்மளால பண்ண முடியல அப்படின்னா உங்க லைஃப்ல நடக்கிற விஷயங்களை கவனிங்கன்னு சொல்றோம். அதை கவனிக்க முடியல அப்படின்னா நீங்களே பாத்துக்கோங்க நம்ம எந்த அளவுக்கு ஒரு அர்ஜில இருக்கோம். நமக்கு வேணா நம்ம வெளிய சாதாரணமா இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த நீங்க கவனிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதுதான் உங்களோட ஒரிஜினலா நான் யாரு அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு தெரிய வரும். எது நடந்தாலும் பொறுமையா இருக்கணுங்க, சரிங்களா? அடுத்தவங்கள்ட்ட உங்களை போய் ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்க கூடாது. அதாவது எதுவுமே உங்களை பத்தி சுத்தமா ஒரு 100 பேருமே உங்களை பத்தி தப்பாவே நினைச்சு போறாங்க. அந்த 100 பேருமே உங்களுக்கு வேண்டியவங்களா இருக்கட்டும். அப்புறம் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்களை தப்பா நினைக்கலாம். இப்படி என்ன உங்களை சுத்தி நடந்தாலும் நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நம்மளை ஆட்டி வைக்கிற விஷயம் என்னது இப்படி பண்ணிட்டானா அப்படியா அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்துக்கு டக்குன்னு ரியாக்ட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரியான ரியாக்ட் ஆகிற விஷயங்களை நம்ம சாதாரணமா எடுத்துக்க பழக்கம். அந்த ஒரு பழக்கம் தான் நமக்கு எங்க யூஸ் ஆகும்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஒரு விஷயத்த நம்ம மேனிஃபெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அது டிலே ஆகுது அப்படின்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோம். டிலே ஆகுதுன்னா ஏன் டிலே ஆகுது, அப்ப நம்ம இன்னும் என்ன பண்ணலாம், இல்ல இப்போதைக்கு இதை பண்ணலாமா, இல்ல மேனிஃபெஸ்டேஷனை கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வைக்கலாமா, இப்பவே இது நமக்கு கிடைச்சி என்ன ஆக போகுது, இப்படி சில விஷயங்களை வந்து நம்ம வந்து யோசிப்போம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறத வச்சுட்டு நம்ம ரொம்ப செல்ஃபிஷாலாம் நடந்துக்க கூடாது. நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் கிடையாது. ஸ்பிரிச்சுவாலிட்டி வழியில நமக்கு நிறைய விஷயங்கள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி கொடுக்கும். நமக்கு நினைச்சதை பிடிச்ச ஒரு பொருளையோ மனுஷனையோ காசு பணத்தை கொடுக்கறது மட்டும் இந்த ஈர்ப்பு விதியோட வேலை கிடையாது. நம்மளோட சோல் டெவலப்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு படிக்கட்டா இருக்கிற ஒரு விஷயம் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ என்னைக்குமே அமைதி, பொறுமை, நிதானம் இதை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஈர்ப்பு விதியில ரொம்ப அர்ஜ் இல்லாம ரொம்ப நிதானமா மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அந்த குவாலிட்டியை நீங்க வளர்த்துக்கோங்க. அந்த ஹேபிட் இருந்ததுன்னா நீங்க இப்போ ready to do law of attraction. சரிங்களா? Thank you.